ஃபஸ்ட்டு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் சேம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பழுத்த தக்காளியை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன், தண்ணி இல்லாமல். இப்போ இந்த தேங்காய் துருவல் அந்த பேஸ்ட்டை வந்து இதில் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரே மாதிரி பொரியல் வறுவல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த பொரியல் வந்து நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.